வணக்கம். மன்னருக்கு எதிராக மக்கள் எழுச்சியடையும் போது எல்லையில் ஒரு போரை உருவாக்குவதுதான் ராஜதந்திரமாகும். உள்நாட்டு பிரச்சனைகளில் சிக்கிய பாகிஸ்தான் அதே மாதிரியான உத்தியைத்தான் பயன்படுத்தியது. பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் மூலம் எடுத்த நடவடிக்கையை நாம் பார்த்தோம். அந்த நிலவரத்தில் வங்கதேச எல்லையில் சில தூண்டுதல்கள் நடந்ததை இப்போது வெளியாகும் செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. வங்கதேசத்தின் தற்காலிக அரசாங்கத்தின் தலைவர் muhammedyunus இந்தியாவை எரிச்சலூட்டும் சில திட்டங்களை வைத்திருந்தார். அதன் நோக்கம் உள்நாட்டு பிரச்சனைகளில் இருந்து கவனத்தை திசை திருப்புவது, மக்களை தமது பின்னால் ஒன்று திரட்டுவது, தேர்தல் கோரிக்கைகளை அடக்கி வைப்பது மற்றும் அதிகாரத்தில் தொடர்வதாகும். ஆனால் இராணுவ தலைவருடன் ஏற்பட்ட மோதல்கள் யூனுசுக்கு ஒரு பெரும் தோல்வியாக மாறியது. எல்லையில் யூனுஸின் திட்டம் என்னவாக இருந்தது? வங்கதேச இராணுவ தலைவர் அதை எப்படி தடுத்தார்? இந்தியா பாகிஸ்தானின் பயங்கரவாதத்திற்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கிய நேரத்தில் யூனுசும் அவரது கூட்டாளிகளும் அவசர கூட்டங்களில் ஈடுபட்டார்கள். இந்தியாவின் கவனம் பாகிஸ்தானில் இருப்பதால் வங்கதேச எல்லையில் உள்ள தூண்டுதல்களுக்கு அதிக முக்கியத்துவம் தராது என்ற கணக்கீடு அவர்களுக்கு இருந்தது. வங்கதேசத்தின் உயர் இராணுவ மற்றும் அரசாங்க வட்டாரங்களை மேற்கோள் காட்டி வெளியான அறிக்கைகளின்படி ஜமாஅத் இஸ்லாமி மற்றும் மாணவர்கள் தலைமையிலான நேஷனல் சிட்டிசன்ஸ் கட்சியின் சில தலைவர்களுடன் கலந்தாலோசித்து யூனுஸ் அந்த திட்டத்தை தயார் செய்திருந்தார். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கலீலுர் ரஹ்மான் மற்றும் quarter master lieutenant general Mohammad Faizur Rahman ஆகியோருடன் கலந்தாலோசித்து அந்த திட்டத்திற்கு இறுதி வடிவம் கொடுக்கப்பட்டதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. சில மாதங்களுக்கு முன்பு வங்கதேச இராணுவ தலைவர் ஜெனரல் வாக்கர் உஸ்மானை நீக்கி தற்காலிக அரசாங்கம் மற்றும் பாகிஸ்தானுக்கு ஆதரவான வேறொருவரை அதிகாரத்தில் அமர்த்தும் சதித்திட்டம் பற்றிய செய்திகள் வெளியாகின. அந்த முயற்சியை தடுக்க இந்தியாவின் உளவு மற்றும் ராஜதந்திர நடவடிக்கைகள் முக்கிய பங்கு வகித்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Quarter master general Mohammad Faizur Rahman தான் அந்த சதித்திட்டத்தின் முன்னணியில் இருந்துள்ளார். அவர் கடுமையான இஸ்லாமியவாதியாகவும் பாகிஸ்தான் மற்றும் ஜமாஅத் இஸ்லாமியுடன் நெருக்கமான உறவு வைத்திருப்பவரும் ஆவார். எல்லையில் தூண்டுதல்களை உருவாக்கி வங்கதேச எல்லை காவல்படை மற்றும் இந்தியாவின் பி எஸ் எஃப் இடையே மோதலை உருவாக்குவதே அந்த திட்டமாக இருந்துள்ளது. அதற்கு ஆதரவாக இராணுவ படைகளை எல்லைப் பகுதியில் முன்னிறுத்துவதும் அதில் அடங்கும் என்று டாக்கா கண்டோன்மெண்டில் உள்ள ஒரு மூத்த அதிகாரி ஸ்வராஜ்யாவிடம் தெரிவித்துள்ளார். ஷேக் ஹசீனாவை வெளியேற்றிவிட்டு வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்ததற்கிடையில் எல்லையில் சில பிரச்சனைகள் உருவாக்க வங்கதேச எல்லை காவல்படை முயன்றுள்ளது. சென்ற ஆண்டு வங்கதேச காவல்படை அஸ்ஸாமில் ஒரு கோவிலின் பராமரிப்பு பணிகளை தடுக்க முயன்றது பெரும் எதிர்ப்பிற்கு காரணமாக அமைந்தது. எல்லைப் பகுதியில் உள்ள கோவில் தங்கள் நாட்டு மக்களின் உணர்வுகளை ரணப்படுத்துகிறது என்று சொல்லி அந்த மூடர்கள் அதில் தலையிட முயன்றுள்ளார்கள். சமீப காலமாக வங்கதேசத்தில் உள்ள குற்றவாளிகள் எல்லை கடப்பதற்காக பெருமளவில் உதவிகளையும் பாதுகாப்பையும் வங்கதேச காவல்படை நல்குவதாக ரிப்போர்ட் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்துடன் அதில் பெரும் மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
வங்கதேச ராணுவ தலைவர் வாக்கர் உஸ்மானின் தலையீட்டின் காரணமாகத்தான் அது நடந்துள்ளதாக கருதப்படுகிறது. வங்கதேச எல்லை காவல் படையின் தலைவர் மேஜர் ஜெனரல் முகமது அஸ்ரப் உஸ்மான் சித்தியிடம் மோதல் குணத்தை கைவிட வேண்டும் என்று வங்கதேச ராணுவ தலைவர் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. எல்லையில் பதற்றம் நிலவினால் தீவிரமான தேசிய உணர்வை கொண்டுள்ள வங்கதேச ஊடகங்கள் அதை மக்களின் உணர்வை தூண்டுவதற்காக பயன்படுத்துவார்கள். அந்த நேரத்தில் யூனுசும் அவரது சகாக்களும் தேசியவாத பேச்சுக்களின் மூலம் அந்த தூண்டுதலுக்கு எரிபொருள் ஊற்றுவார்கள். அதன் மூலம் நாட்டு மக்கள் ஒன்றாக யூனுசுக்கு பின்னால் அணி திரள்வதற்கும் அவருக்கு எதிரான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறப்பதற்கும் காரணமாகும் என்று அவர்கள் கருதியிருந்தார்கள். ஆனால் அந்த திட்டம் வெற்றி பெற வேண்டுமானால் அதற்கு இராணுவத்தின் உதவி அவசியமாக இருந்தது. வங்கதேச எல்லை காவல்படை மற்றும் இந்தியாவின் பி எஸ் எஃப் இடையேயான மோதல் தீவிரமடைந்தால் எல்லையோர பகுதியில் நிறுத்தப்பட்டுள்ள வங்கதேச இராணுவத்தின் உதவி வங்கதேச எல்லை காவல் படைக்கு தேவைப்படும். ஆனால் வங்கதேச இராணுவத்தின் உயர் அதிகாரிகளில் பெரும்பாலானவர்கள் மதச்சார்பற்றவர்களும் ஜமாஅத்திற்கு எதிரானவர்களுமாக உள்ளார்கள். அதே நேரம் மிட் ரேங்கிங் மற்றும் ஜூனியர் அதிகாரிகளில் ஒரு பிரிவினர் அப்படியல்ல. அதனால் அந்த திட்டத்திற்கு ஆதரவாக மிட்ரேங் அதிகாரிகளை ஒன்று திரட்டி மூத்த அதிகாரிகளின் மீது அழுத்தம் கொடுக்க முயற்சி செய்யப்பட்டுள்ளது என்று ஸ்வராஜ் ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த திட்டத்தை அறிந்த ராணுவ தலைவர் ஜெனரல் வாக்கர் உஸ்மான் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். அது ஒரு முட்டாள்தனமான திட்டம் என்றும் ஒருபோதும் நடைமுறைக்கு வராதது என்றும் அவர் கருத்து தெரிவித்துள்ளார். யூனுஸ் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகருக்கு அனுப்பிய செய்தியில் இந்தியாவை எரிச்சலூட்டும் எந்த நடவடிக்கையையும் தாம் எதிர்ப்பதாக அவர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இந்தியாவுடன் மோதல் ஆபத்தானது மட்டுமல்ல, பாகிஸ்தான் ராணுவத்திற்கு அதற்கான திறன் ஒருபோதும் இல்லை என்றும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். எல்லையில் ராணுவ படைகளை நிலைநிறுத்த மாட்டேன் என்று தெளிவுபடுத்திய அவர் பிஜிபியின் டைரக்டர் ஜெனரலுக்கு வேறு யாரிடமிருந்து நேரடி உத்தரவுகளை ஏற்க வேண்டாம் என்றும் கட்டளையிட்டுள்ளார். ராணுவ தலைவராக உத்தரவுகள் வழங்குவதற்கான முழு அதிகாரமும் தமக்கு மட்டுமே உள்ளதென்றும் ஜெனரல் வாக்கர் உஸ்மான் தெளிவாக்கியிருந்தார். வங்கதேசத்தின் தற்காலிக அரசாங்கத்திற்கும் ராணுவ தலைவருக்கும் இடையே மாதங்களாக முரண்பாடுகள் நீடித்துள்ளன. ஷேக் ஹசீனாவின் உறவினரும் மதச்சார்பற்ற நிலைப்பாடுடையவருமான வாக்கர் உஸ்மான் ராணுவத்தை அரசியலில் இருந்து விலக்கி வைக்கும் நிலைப்பாட்டை வலியுறுத்தி வந்தார். தேர்தலை ஒத்தி போடுவது, அதிகாரத்தை கட்டுக்கடங்காமல் பயன்படுத்துவது உள்ளிட்ட தற்காலிக அரசாங்கத்தின் செயல்பாடுகளை அவர் தொடர்ந்து விமர்சித்து வந்தார். அதனால் muhammedyunus, ஜமாஅத்தே இஸ்லாமி மற்றும் தீவிரவாத இஸ்லாமிய குழுக்களுக்கு ராணுவ தலைவர் மீது எந்தவிதமான உடன்பாடும் இல்லை. அதே நேரம் இந்தியாவுடன் மோத நினைக்கும் யூனுஸ் அரசின் திட்டத்தை விமர்சித்து பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி பிஎன்பியும் களத்தில் இறங்கியுள்ளது. அதோடு டிசம்பரில் பொது தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் தற்காலிக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது பிஎன்பி. ஆனால் muhammedyunus இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஏப்ரலில் தான் தேர்தல் நடைபெறும் என்று அறிவித்துள்ளார். வங்கதேசத்தின் தற்போதைய அரசியல் நிலைமை மிகவும் சிக்கலானதாக உள்ளது. உள்நாட்டு பிரச்சனைகள், இராணுவம் மற்றும் அரசாங்கத்திற்கிடையேயான முரண்பாடுகள், இந்தியாவுடனான எல்லை பிரச்சனைகள் என பல கூறுகள் அதில் உள்ளன.
ராணுவ தலைவர் ஜெனரல் வாகர் உஸ்மானின் தீர்மானமான நிலைப்பாடு நாட்டின் ஜனநாயக மற்றும் பாதுகாப்பு நலன்களை உறுதிப்படுத்தியுள்ளது. எனினும் அரசியல் நிலைத்தன்மை, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் பிராந்திய பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செய்வதற்கு வங்கதேச அரசியலில் தலைமை மேலும் பொறுப்பான முடிவுகளை எடுக்க வேண்டிய அவசியம் நிச்சயம் உள்ளது. ஆனால் அதற்கு மாறாக சட்டம் ஒழுங்கு சிறிதுமில்லை, பல்வேறு குற்ற செயல்கள், நின்றுபோன வளர்ச்சி திட்டங்கள், ஊழல், பொருளாதார நெருக்கடி, தொழில்துறை நெருக்கடிகள் என்று மொத்தத்தில் ஒரு பாதுகாப்பற்ற நிலையில் தான் உள்ளது வங்கதேசம். muhammedyunus அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியான வங்கதேசத்தை சீர்குலைக்கும் பணியை மிகச்சிறப்பாகவே செய்து வருகிறார். அதற்கிடையில் தான் தேர்தலுக்கான கோரிக்கைகளும் இராணுவ தலைவர் வாகர் உஸ்மானின் எதிர்ப்பும் வலுவாக தொடர்கின்றன. இந்தியாவிற்கு எதிராக செயல்பட நினைத்த முகமது யூனுஸிற்கு அந்த நாட்டின் இராணுவ தலைவரை கடுமையான எச்சரிக்கையையும் எதிர்ப்பையும் தெரிவித்ததால் வங்கதேசம் இன்று தப்பி உள்ளது என்று சொல்ல முடியும். ஜெய்ஹிந்த்.